ஆகஸ்ட் பதினெட்டு ஞாயிற்றுக்கிழமை.
அதிசயங்களை பார்க்கும்படி திறந்தார்.
உமது வேதத்திலுள்ள அதிசயங்களை நான் பார்க்கும்படிக்கு என் கண்களை திறந்தருளும். சங்கீதம் நூற்றி பத்தொன்பது பதினெட்டு. குருடனாயிருந்த பர்த்திமேயு தாவீதின் குமாரனே எனக்கு இரங்கும் என்று கதறினான். அவனுடைய நோக்கம் தன் கண்கள் திறக்கப்பட்டு இயேசுவை பார்க்க வேண்டும் என்பதும் அவருக்கு பின் செல்ல வேண்டும் என்பதுமாகவே இருந்தது. கர்த்தர் உங்களுடைய கண்களை திறப்பதற்கு முன்பாக உங்கள் உள்ளத்தின் ஆழத்தில் உள்ள நோக்கங்களை பார்க்கிறார். ஆகவே ஆண்டவரே, நான் உம்மை பார்க்கும்படி என் கண்களை திறந்தருளும் என்று கேளுங்கள். பல வகையான கண்கள் உண்டு. உலகத்தாருக்கு பொல்லாத வன்கண்கள் இருக்கக்கூடும், பொறாமையின் கண்கள் இருக்கக்கூடும், குடிபோதையினால் சிவந்து போயிருக்கிற கண்கள் உண்டு, சுட்டெரித்து விடுவது போல பார்க்கும் கோபக்கனல் உள்ள கண்களும் உண்டு. ஆனால் கிறிஸ்துவை காண்கிற ஒளிமிகுந்த கண்களே நமக்கு தேவை. பிரகாசமான மனக்கண்கள் தேவை. சொப்பனங்களையும் தரிசனங்களையும் காண்கிற விசுவாச கண்கள் தேவை. தாவீது ராஜா இன்னொரு விசேஷமான கண்களுக்காய் ஜெபித்தார். அது வேதத்தின் அதிசயங்களை காணக்கூடிய கண்கள். சங்கீதம் நூற்றி பத்தொன்பது பதினெட்டு. சாதாரணமாய் மேலோட்டமாய் வேதத்தை வாசித்து விட்டு செல்லுகிறவர்கள் அதனுடைய மறைப்பொருட்களை அறிந்து கொள்ள முடியாது. அவர்கள் வாசிப்பதெல்லாம் நுனிப்புல் மேய்வது போலத்தான் இருக்கும். வேத வெளிப்பாடுகள், வேதத்தின் மறைப்பொருட்களை ஆராய வேண்டுமென்றால் கண்களை திறந்து வேத வசனங்களை தியானித்து ஆழங்களுக்குள் செல்ல வேண்டும். வேதத்தை எழுதின பரிசுத்த ஆவியானவரின் ஒத்தாசையோடு வேதத்திற்குள் செல்வீர்கள் என்றால் ஒவ்வொரு வேத வசனமும் வைரச் சுரங்கங்களிலிருந்து கிடைக்கும் விலையேற பெற்ற மாணிக்க கற்களாக விளங்கும். உங்களுடைய இருதய கண்கள், மனதின் கண்கள், அறிந்து கொள்ளக்கூடிய அறிவின் கண்கள் ஆகியவை திறக்கப்படட்டும். அன்றைக்கு லீதியாள் பவுல் சொல்லியவைகளை கவனிக்கும்படியாக கர்த்தர் அவளது இருதயத்தை திறந்தருளினார். அப்போஸ்தலர் நடபடிகள் பதினாறு பதினான்கு. வேத புத்தகத்தின் மொத்த மகத்துவத்தையும் சங்கீதம் நூற்றி பத்தொன்பது பிரதிபலிக்கிறது. வேத புத்தகத்திலே மிக நீளமான சங்கீதமும் அதிகாரமும் இதுதான். இதில் மொத்தம் நூற்றி எழுபத்தி ஆறு வசனங்கள் இருக்கின்றன. அத்தனை வசனங்களும் வேதத்தின் முக்கியத்துவங்களை உங்களுக்கு சொல்லுகின்றன. உங்கள் கண்கள் திறக்கப்பட்டு இருந்தால்தான் ஆவியும் ஜீவனுமாயிருக்கிற வேத வசனங்களின் ஆழங்களையும் மறை பொருட்களையும் உங்களால் அறிந்து கொள்ள முடியும். இந்த சங்கீதத்தை வேத பாரகனான எஸ்ரா என்ற பக்தன் எழுதியிருக்கக்கூடும் என்று அநேக வேத பண்டிதர்கள் கருத்து தெரிவிக்கிறார்கள். கர்த்தருடைய வேதத்தை ஆராயவும் அதன்படி செய்யவும் இஸ்ரவேலிலே கட்டளைகளையும் நீதி நியாயங்களையும் உபதேசிக்கவும் எஸ்ரா தன் இருதயத்தை பக்குவப்படுத்தியிருந்தான். எஸ்ரா ஏழு பத்து.
என்று வேதம் சொல்லுவதே இதன் காரணம். தேவ பிள்ளைகளே, திரளான பொன் வெள்ளியை பார்க்கிலும் கர்த்தர் விளம்பின வேத வசனங்களே உங்களுக்கு மேலானதாக விளங்கட்டும். அதை ருசிக்கும் போது அவை தேனிலும் தெளிதேனிலும் மதுரமாயிருப்பதை காண்பீர்கள். அக்காலத்திலே செவிடர் புஸ்தகத்தின் வசனங்களை கேட்பார்கள். குருடரின் கண்கள் இருளுக்கும் அந்தகாரத்துக்கும் நீங்கலாகி பார்வையடையும். ஏசாயா இருபத்தி ஒன்பது பதினெட்டு.